அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதல்ல சாரி, நேற்று பதிவு போட முடியல. இருபதாம் தேதி பதிவு, பத்தொன்பதாம் தேதி திருப்பதி போனனால. குறிப்பாக இந்த விருச்சிக ராசி சந்திரன் பலமில்லாத ராசிகள்லாம் மாத, அதாவது தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை திருப்பதி போயிட்டு வர்றது கொஞ்சம் நல்ல பலனை தரும். அதுக்காக நம்ம மாதம் மாதம் போக முடியலனாலும் முடிஞ்ச அளவுக்கு போகிறப்போ முதல் தமிழ் மாத முதல் திங்கட்கிழமையில் போகிறது நல்ல பலனாக இருக்கும். இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலனை பார்க்கலாம். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துவாதசி திதி பகல் பதினொன்று இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் ரெண்டு பதினேழு வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. அதற்கு பிறகு வந்து பூச நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். இன்றைக்கி வந்து பிரதோஷம் வேறு இருக்குது. சிவ வழிபாடு நல்ல பலனை தரும். சுப முகூர்த்த நாள், சுப முயற்சிகளை செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்குது, தனுசு ராசிக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தி மூணுக்கு இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு மறதி, மிதுன ராசிக்கு சந்தோஷம், கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு உதவி, கன்னி ராசிக்கு உயர்வு, துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு துயரம், தனுசு ராசிக்கு ஏமாற்றம், மகர ராசிக்கு இரக்கம், கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு எச்சரிக்கை. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் நிம்மதி தரக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்பு இருக்குது. அது இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. திருமண முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும் நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மறக்க முடியாத நாள். உங்களோட முயற்சிகள் மூலியமாக இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடைய முடியும். ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி மகிழ்ச்சியை தரும். வேலை இடத்துல பாராட்ட பெறக்கூடிய நாளாகவும் உங்கள்கிட்ட இருக்கிற திறமையை பயன்படுத்தி உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்தில் செஞ்சு முடிக்கிற நாளாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையாக நான் சந்தோஷமாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சின்னதாக உரசல்கள் இருந்தாலும் கூடல்கள் நல்லாவே இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் ரெண்டு நல்ல புரிதல் ஏற்பட இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. இன்றைக்கி சில சேமிப்புக்கும் முதலீடு செய்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உறுதி, உங்கள் தைரியம் உங்களோட உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. நீங்கள் இன்றைக்கி எதிர்பாராத சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சின்ன சின்னதாக சந்த சவால்களையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு வெற்றியை பெறுவதற்கு உங்களோட யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படும். அதே மாதிரி ஆன்மீக ஈடுபாடு இன்றைக்கி உதவிகரமாக இருக்கும். பசங்க படிப்பில் நல்ல ஆர்வத்தோடு இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் திறமைகளை பாராட்ட மாதிரி இருக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதை எப்படி சமாளிக்க முடியும்னு உங்களால் சமாளிக்க முடியும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வெளியூர் பயணங்களில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி நிறைய வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள், சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே உங்ககிட்ட சின்னதாக ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஈகோ மட்டும் விட்டுட்டிங்கன்னா சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. வரவு இருந்தாலும் கட்டுப்படுத்த முடியாத அளவில் செலவுகள் இருக்கிறனால கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் காது, மூக்கு, தொண்டை இஎன்டி ப்ராப்ளம் ஏற்படுற மாதிரி இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மன மகிழ்ச்சி நடைபெறும் நிகழ்ச்சிகளாக நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் சமயோசித்தமாக யோசித்து காரியங்கள் செய்கிறது நல்லது. அதே மாதிரி பொறுமையாக இருக்க வேண்டியதும் இன்றைக்கி நல்லது. ரொம்பவும் மனசை போட்டு குழப்பிக்காமல் அதிகமாக சிந்திக்காமல் இருக்கிறது அவசியம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கிய பாதிப்புகள்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் நல்ல பலனை தரும். பணவரவு இருந்தாலும் தேவைகள் நிறைவேறும், செலவுகளும் இருக்குது. வேலையில் பணி சுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் கூட வேலை செய்கிறவங்களால தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் தவறுகளை குறைச்சிக்க என்ன முடியுமோ அவங்கள கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது. அதே நேரத்தில் பணத்தை இழக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிரயாணம் போதோ வெளியில் போகும்போதோ பணத்தை முறையாக பராமரிக்கிறது நல்லது. செலவை கட்டுப்படுத்துறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருந்தாலும் நல்லாவே இருக்குது. லைட்டாக முதுகு வலி மட்டும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து கவனமாக இருக்கிறது நல்ல பலனை தரும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து எந்த விஷயத்தையும் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வெளியில் போகிறதுக்கு மூலிமா உங்களோட கவனம் திசை திரும்ப வாய்ப்பு வா வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் யதார்த்தமான அணுகுமுறையை இன்றைக்கி நாளில் கொண்டு போகிறது நல்லது. உங்களை நீங்களே இன்றைக்கி பொறுமையும் அமைதியும் தக்க வச்சுக்கொள்கிறது நல்லதாக இருக்கும். கூட பிறந்தவங்க வழியில் சுப செய்திகள் நடக்கும். குடும்பம் விஷயத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி நல்லா இருக்கும். பழைய நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணியை ஈஸியாக முடித்து நல்ல பேர் வாங்கி பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலையை விரும்பி செய்கிற நாளாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறது மட்டும்தான் பிரச்சனை. அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிற முயற்சி எண்ணத்தோட செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்தது ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சளி, இருமல் அந்த மாதிரி காரணம் இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் ஒவ்வாமை ஒவ்வாமை இருக்குது. குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து சின்ன சின்னதாக தடைகள் ஏற்பட்டாலும் சிறந்த நாளாக இருக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட வீண் மனஸ்தாபம் ஏற்படாமல் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்றைக்கி அலைச்சல் இருக்குது, சோர்வு ஏற்படும். நண்பர்கள் வழியில் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்றைக்கி உங்களுக்கு புதுசாக தெம்பை தரும்.
உங்களோட நட்பான அணுகுமுறை இன்றைக்கி வந்து பல விஷயத்தில் வாழ்க்கையில் நன்மையை நன்மையும் தீமையும் உணர வைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட நல்லுறவாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி பல வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். உங்களோட பிரச்சனைகளை உங்களோட கூட வேலை செய்கிறவங்க உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்கக்கூடிய விஷயங்களாக இன்றைக்கி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர அனுசரணை மூலிமா உறவை வலுப்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை இன்றைக்கி துணையை கூட இருக்கும் போது மகிழ்ச்சி அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண வரவு நல்லா தான் இருக்குது. ச வங்கி இருப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொருளாதார உதவிகள் சில வழியில் கிடைக்கிறனால உங்களுக்கு விஷ பண விஷயத்தில் பாதிப்பு இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உற்சாகமாக உங்களை நீங்கள் ஆற்றலோடு வச்சிருக்க இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் எல்லா சில நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. தனவரவு வர வாய்ப்பு இருக்குது. பழைய கடன்கள் அடையும். தொழில் சம்பந்தமாக புதிய நபர்களை சந்திக்கிற வாய்ப்புகள் அமையும். வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பும் கீழே வேலை செய்கிறவங்களோட தொழிலில் கீழே வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பும் நல்லா இருக்கும். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. இன்றைக்கி உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் இன்றைக்கி வெற்றி பெறக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்குன்னு ஒரு சிறப்பம்சத்தை உருவாக்கிட்டு நாளை முன்னேற்றமாக கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சொன்ன நேரத்துக்கு பணிகளை முடித்து திட்டமிட்டு செஞ்சு நல்ல ஒரு வகையில் பணியாற்ற முடியும். கவனமாக எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சிங்கன்னா நல்ல பலனை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவை ப பராமரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சிறப்பாக இருக்கும். சேமிப்பு வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்கள் கிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் திடமாகவும் சந்தோஷமாகவும் நாளை கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். எடுக்கிற முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா நாள் வந்து சிறப்பானதாக ஆக்கிக்கொள்ள முடியும். இன்றைக்கி பிரார்த்தனை செய்கிறது நல்ல பலனை தரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் வேலை அதிகமான சுமை இருக்குது. இருந்தாலும் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தவறுகள் ஏற்படாமல் இன்றைக்கி நாளில் வேலை செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷமான நாள் தான். முடிஞ்ச அளவுக்கு இனிமையான உணர்ச்சிகளை அவங்கக்கிட்ட காட்டி நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவு இருக்குது. சின்னதாக கடன்கள் வாங்கியாவது சில தேவைகளை செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த ஒரு கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி கொஞ்சம் மந்த நிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க படிப்பில் இன்றைக்கி சில ஆர்வம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் ரீதியான புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்க பராத உதவி கிடைக்கிற நாளாக இன்றைக்கி இருக்குது. கடன்கள் குறையும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு நன்மையை தரும் நாளாக இருக்குது. உங்கள் நாளை இன்றைக்கி திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக செய்யக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட யதார்த்தமான அணுகுமுறை அதுக்கு உதவிடும். குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்பே உங்களோட பணியை செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்கும். இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை பதட்டப்படாமல் ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட குறைஞ்ச அளவுக்கு தான் வருமானம் இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அதை வச்சு உங்களோட செலவுகளை பார்க்கறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் மனசுக்கு கவலை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கால் வலி, இடுப்பு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப வருத்திக்காதீங்க. முடிஞ்ச வர ஓய்வெடுக்கிறது, உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த செயலையும் நிதானத்தோடு செய்கிறது நல்லது. மற்றவங்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது அவசியம். உங்களோட கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு நிதானமும் பொறுமையும் இருந்ததுன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய தொடர்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியான இதுதான். உங்களோட கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நீங்கள் தன்னம்பிக்கையோட சில காரியம் செஞ்சீங்கன்னா உங்களோட பணிகளை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும்.
கணவன் மனைவிக்குள்ள நல்லுறவு தான் இருக்கும். சின்னதாக பதட்டம் மட்டும்தான் உங்ககிட்ட பிரச்சனை. வெளியில் ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி நாள் திருப்தியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கஷ்டம், கடின உழைப்புக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு சில சின்னதாக பண வரவும் நல்லா தான் இருக்குது. அந்த பண வரவை ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம், குழப்பம்தான் இன்றைக்கி உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத மனக்குழப்பத்தை தவிர்த்தா நாள் நல்லபடியாக போகும். அடுத்தது மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நாள். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். உத்தியோக ரீதியான பயணங்களில் வெளி வட்டார நட்பு கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக அடுத்தவங்களை கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள் மனசில் நம்பிக்கையான எண்ணங்கள் இன்றைக்கி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பணியிட சூழல், அதாவது சிச்சுவேஷன்ஸ் எல்லாமே சாதகமாக இருக்குது. திட்டமிட்ட படிகள் உங்களோட வேலையை எல்லாமே சிறப்பாக நடக்கும். அதை மு காரணமாக நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே திருப்திகரமான நிலை காணப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட துணையோட இருந்து வெளியில் விருந்துக்கோ இல்லைன்னா சுபகாரிய சுப விஷயங்களுக்கோ போயிட்டு வர்றதுனால நாள் இன்றைக்கி சந்தோஷமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நாளில் புதிய முதலீடுகளை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்கும். எந்த ஒரு பணப்பிரச்சனையும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம், உறுதி, ஜா சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளுன்றதுனால ஆரோக்கியத்தை சிறப்பாக பார்த்துக்க முடியும். எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு திடீர் பண வரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சி தரும் செய்திகள் வீடு தேடி வரத்துக்கும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் இன்றைக்கி ஆர்வம் இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த உதவி இன்றைக்கி கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் வெற்றி கிட்டும். வியாபாரத்தில் வருமானம் ரெட்டிப்பாகும். இன்றைக்கி வந்து உங்களோட நம்பிக்கையை அதிகப்படுத்தி உங்களோட பொறுமைகளை வளர்த்துக்கிட்டு திட்டமிட்டு செயல்படுறது நிறைய விஷயத்தில் நன்மைகள் நடக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், பணி சுமை இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நாளை வந்து நடுநிலைமையோடு எடுத்துக்கிட்டு கூட வேலை செய்கிறவங்களோட விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அனுசரித்து போனீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் சந்தோஷமாக விட்டு கொடுத்து போகிறதோ வெளியில் போகிறதோ இன்னைக்கு நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பணம் சம்பாதிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. நிறைய வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் செலவுகள் இருக்குது. அதனால் பார்த்து கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பதட்டங்கள் அதிகமாக இருக்கிறனால கவலைகள் ஏற்படும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி உங்களோட பொருளாதார நிலை சற்று மந்தமாக தான் இருக்குது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. பதட்டமும் மனசு அமைதி இல்லாமையும் இன்றைக்கி நாள் போகிற மாதிரி இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டிங்களா தேவைகளை பூர்த்திக்க செஞ்சிக்க முடியும். உத் வேலை விஷயத்தில் பயணங்கள் ஏற்படுறோம். அந்த பயணங்கள் லாபகரமான பலன்களை கிடைக்கும். இன்றைக்கி மனசை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சிறப்பான வேலையை இன்றைக்கி வழங்கக்கூடிய ஒரு நாள். நீங்கள் தன்னிச்சையாக இயங்கி பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மனசில் இருக்கிறத வெளிப்படையாக பேசி துணைக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வெளியில் போயிட்டு வர்றது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட கொஞ்சம் பணம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் குழப்பமான மனையில் இருக்கிற ம மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மனசில் சில எது எதிர்கொள்கிற அசௌகரியங்கள் காரணமாக இன்றைக்கி உங்கள் ஆரோக்கியத்தில் சின்னதாக குழப்பம் இருக்கும். கால்களில் வலி ஏற்படும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்றைக்கி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர வர வீடியோஸ் அடுத்து குரு பெயர்ச்சியோட ஷார்ட்டை முடிஞ்சாச்சு. அடுத்தது பதிவுகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பதிவை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் ஷேர் பண்ணுறதும் நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.